ஸ்ரீ முருகபெருமான் திருவடி சரணம். அனைவருக்கும் வணக்கம். Welcome to SK Astro 360 channel. இந்த பதிவில் வந்து நம்ம ஜோதிடத்தை பற்றி தெரிந்து கொள்ள, ஜோதிடம் கற்றுக்கொள்ள, இது தொழில் முறையாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுடைய ஜாதகத்தை நீங்களே பார்த்துக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, சில முக்கியமான விஷயங்கள் தேவைப்படுது. அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் இந்த ஜோதிடத்தை பற்றி முழுசாக புரிஞ்சுக்க முடியும். அப்படிங்கும்பொழுது இப்போ ஜோதிடம் பார்க்க ஆசைப்படுறவங்க, ஜோதிடம் கற்றுக்க ஆசைப்படுற எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய அடிப்படையான மிக மிக முக்கியமான விஷயங்கள் காணப்படுது. இது வந்து பார்த்தோன்னாக்கா எல்லாருக்கும் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இப்போ சுத்தமாக தெரியல அப்படின்னா கூட அடிப்படையாக என்ன தேவைன்றதை நம்ம இதில் பார்க்க போறோம். சரிங்களா? ஆமாம். இப்போ வந்து இதுல வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வந்து 9 கிரகங்கள், 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள். இதுதான் மிக மிக முக்கியம் ஃபர்ஸ்ட். சரிங்களா? இப்போ நம்ம அதை தான் என்னன்னு பார்க்க போறோம். ஓகேங்களா? ஆமாம். பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்துட்டு 9 கிரகங்கள் அது என்னன்னு பார்க்க போறோம். சரிங்களா? அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. இதுதான் அந்த 9 கிரகங்கள். அதாவது நம்ம முன்னோர்களால் சொல்லப்பட்ட ஜோதிடத்தை பயன்படுத்தப்படுகின்ற முக்கியமான 9 கிரகங்கள். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தோம்னாக்க 12 ராசிகள். சரிங்களா? இப்போ இந்த 12 ராசிகள் என்ன சொல்ல பார்ப்போம். ஓகேங்களா? மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இதுதான் இந்த 12 ராசிகள். சரிங்களா? இப்போ இந்த 12 ராசிகள் அப்படிங்கும்போது நம்ம வந்து நிறைய இடத்த கட்டங்களா பார்த்துருக்கிறோம். அப்படிங்களா? இப்போ இந்த 12 ராசிகள் அப்படின்னா எங்கெங்க எந்தெந்த ராசி வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இதுதான் இந்த ராசி கட்டம். இந்த கட்டத்துல எந்தெந்த கட்டங்கள் எந்தெந்த ராசின்னு தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? இது முதல் கட்டம். அதாவது காலபுருஷ தத்துவப்படி இதுதான் முதல் ராசி. அப்போ இது என்ன ராசினாக்கா மேசம். சரிங்களா? உங்க ஜாதக கட்டத்துல இருக்கிற இந்த ராசி தான் மேச ராசி. முதல் ராசி மேச ராசி. அடுத்து ரிஷபம், இது மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இதுதான் இந்த மேசத்துல இங்க ஆரம்பிச்சு அப்படியே வரிசையா வந்து மீனத்துல முடிகிறது. இதுதான் அந்த 12 ராசிகள். சரிங்களா? இப்ப நம்ம 9 கிரகங்களை பார்த்துட்டோம். சரிங்களா? 12 ராசிகளை பார்த்துட்டோம். அடுத்து நம்ம பார்க்க போறோம் கேட்டீங்கன்னாக்க 27 நட்சத்திரங்கள். சரிங்களா? இந்த 27 நட்சத்திரங்கள் இது எப்படி நம்ம 9 கிரகங்கள் 12 ராசிகள் மிக முக்கியமாக தேவைப்படுகிறதோ அதே மாதிரி இந்த 27 நட்சத்திரங்கள் மிக மிக முக்கியம். ஓகேங்களா? அந்த 27 நட்சத்திரங்கள் நம்ம என்ன சொல்லி பார்க்க போறோம். அதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம்.
மகம், பூரம், உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை. மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. சரிங்களா? இதான் அந்த 20 நட்சத்திரம். ஒரு ஒரு லைனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 9 9 இருக்கும். இல்லை 3 9 27. அப்ப 27 நட்சத்திரங்கள் இதுதான். சரிங்களா? அப்ப நமக்கு என்ன மிக மிக முக்கியம்? ஜோதிடத்தில் அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்க 9 கிரகங்கள், 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள் முக்கியம். மேலும் அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம ஜோதிடத்துக்கு என்ன தேவைங்கிறத பார்க்க போறோம். தொடர்ந்து நம்ம இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.